Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவெகவுக்கு வந்து தேர்தல் சின்னங்கள் வந்து கலந்து ஆலோசிச்சுட்டு வராங்க. அதாவது ஒரு அரசியல் கட்சினாலே தேர்தல் சின்னம் ரொம்ப முக்கியமாக இருக்கும், அதுதான் அவங்க முகமாக இருக்க போகுது. அதாவது மக்கள் வந்து அந்த சின்னத்தை பார்த்து தான் ஓட்டு போட போகிறாங்க அப்படின்னு ஒன்று மக்களுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய வகையில் இந்தந்த தேர்தல் சின்னம் வைக்கலாம்னு சொல்லிட்டு தவெக சார்ந்து கலந்து ஆலோசிச்சுட்டு தான் வராங்க. இன்னும் எதுவும் அஃபிஷியல் நியூஸ் வரல. ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து இதை சின்னமாக எடுத்துக்கோங்க ப்ரோ, அதை சின்னமாக எடுத்துக்கோங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிட்டு இருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துருவோம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அது என்னன்னா, இப்போ இந்த இன்ஸ்டாலாம் ஆபாச நடனம் ஆடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த அசிங்க அசிங்கமாக கமெண்ட் அடிப்பாங்க.
அண்ணே உடனே தானே.
ஏங்க, நான் வந்து நிஜமாக நம்ம டெப்டி முதலமைச்சரை நான் சொல்லலை. ஏன்னா அவரு அறியாத வயசுல ஏதோ ஒரு சில சிலுமிசங்கள் பண்ணிட்டாரு, இல்லைன்னு சொல்லலை.
தீராத விளையாட்டு பிள்ளை தோல் சேர நாள்.
மச்சான், உன் சிஸ்டர் அப்படி பாக்காதடா.
இவன் என் சிஸ்டர்னா அப்ப மீரா
அவளும் உன் சிஸ்டர் தான்டா.
டேய், எல்லா பொண்ணுங்களும் எனக்கு சிஸ்டர் ஆக்கிறதுக்கு பேசாம ஒரு வெள்ளை கவுன் கொடுத்து என்ன ஃபாதர் ஆக்கிடுறா.
ஆனால் அதுக்காக அவரை உண்மையிலே இந்த வீடியோவில் நான் சொல்லலை. நான் சொல்ல வந்த நபர்கள் வேற. இப்போ இந்த இன்ஸ்டால போஸ்ட் போடுற ஒரு சில செலிபிரிட்டிஸ் இருப்பாங்க, ஆபாசமான போஸ்டாக இருக்கட்டும், இல்லை ஆபாச நடனம் ஆடுறதா இருக்கட்டும், அவங்களெல்லாம் கமெண்ட் அடிப்பாங்க. பார்த்தீங்கன்னா குதர்க்கமாகவே கமெண்ட் அடிப்பாங்க. அவனுங்கெல்லாம் யார் அந்த கமெண்ட் பண்ணுறவங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக இருப்பான். அவன் வந்து ஒரு அறியப்பட்ட செலிபிரிட்டியாக இருக்க மாட்டான். ஏன்னா நம்ம முகம் எல்லாருக்கும் தெரியும், நம்ம இந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை போட்டாக்கா அசிங்கமாக போயிடாதா, காரி துப்பிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே பயந்துக்கிட்டு கமெண்ட் போட மாட்டான், கடந்து போயிடுவான். ஆனால் அதையும் மீறி ஒருத்தன் கமெண்ட் போடுறான்னா அவன் கீழ்த்தரமானவன், கேடு கட்டவன், அது நமக்கே தெரியும். ஆனால் இப்போ இந்த சாக்கடையும் இடும்பாவும் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்சியில் ஒரு பெரிய போஸ்டிங்ல இருப்பாங்க. பெரிய போஸ்டிங் ஒன்று பயங்கரமான போஸ்டிங் நினச்சிடாதீங்க. அவங்க கட்சியில் வந்து அண்ணனுக்கு செட்டிங் பண்ணி கொடுக்குறவங்க, திரள் நிதி வாங்கி கொடுக்குறவங்க, அவங்களே வந்து பெரிய போஸ்டிங்ல இருப்பாங்க. அன்னைக்கு காய்கறி வாங்கி தர்றது, அண்ணன் பையனை வந்து ஸ்கூல்ல இருந்து கூட்டு வந்து ஆயா வேலை பார்க்கறது, இவங்களுக்கே வந்து பெரிய போஸ்டிங்லாம் கொடுத்து வச்சிருப்பாங்க. உடனே வந்து ஐயோ சாக்கடை இடும்பாவும் பெரிய போஸ்டிங்ல இருக்காங்களா, சாதாரண போஸ்டிங் தான் ஆக்சுவலாக. ஏன்னா அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு காய்கறி வாங்கி தர்றது, அண்ணன் பையனை ஸ்கூல்ல இருந்து கூட்டு வந்து ஆயா வேலை பார்க்கறது, இதெல்லாம் பண்ணீங்கனாலே பெரிய போஸ்டிங் தான். ஒருத்தன் வந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர், இன்னும் ஒருத்தன் பார்த்தீங்கன்னாக்கா எம்எல்ஏ கேண்டிடேட். உண்மையிலேயேங்க இந்த இடும்பா இருக்கான் பார்த்தீங்களா, வேதாரண்ய தொகுதியோட இந்த 2026ஓட எம்எல்ஏ கேண்டிடேட்டுங்க அவன். ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டா நிக்க போற ஒருத்தன் அவன் பண்ற கமெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலயே தெரிஞ்சிடும் இது என்ன மாதிரியான கட்சி, எந்த மாதிரி ஒரு ஆபாச கட்சி அப்படின்ட்டு. இல்ல ஒரு கட்சியோட அடிமட்ட லெவல்ல இருக்கவன் வந்து ஆபாசமா பேசினா, ஒரு கட்சியை விமர்சிச்சானா பரவாயில்ல, நீ மீடியா முன்னாடி பேசுறது வேற. ஆனா ஒரு கமெண்ட் ஒன்று போடுற அப்படின்னாக்கா அந்த கமெண்ட்லேயே தெரிஞ்சிடும் நீ என்ன மாதிரியான ஆள் அப்படின்ட்டு. இவன் வந்து எம்எல்ஏ கேண்டிடேட்டா, இப்போ யோசிச்சு பாருங்க, இவன் வந்து எம்எல்ஏவா இன்கேஸ் ஜெயிச்சான் அப்படின்னாக்கா அந்த மக்களோட நிலைமை என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவன் ஜெயிக்க மாட்டான், அது வேற விஷயம், அதனால தான் அவனை தூக்கி நிக்க வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்கேஸ் யோசிச்சு பாருங்க நீங்க அந்த மக்கள் நிலைமை என்னவா இருக்கும்னு.
என்கிட்ட உதவின்னு வந்து கேட்கறவங்கள வெறும் கையோட திருப்பி அனுப்புற பழக்கம் என்கிட்ட கிடையாது.
ஆமா, எல்லாத்தையும் புடிங்கன்னு தான் அனுப்புவாரு.
அவனோட அந்த போஸ்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, ஒருத்தனுக்கு எழுந்து நிற்கவே வக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டியா அப்படிங்கிற மாதிரி இந்த நாய்களுக்கு கவுன்சிலர் ஆகிறதுக்கே வக்கில்ல, இவங்களுக்கு எம்எல்ஏ சீட்டாமா. இப்போ தெரியுதா இது என்ன மாதிரியான கட்சி அப்படின்னு? ஆக்சுவலாக முதல்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்றேன், அதுக்கப்புறம் இவங்களை பொறுமையாக வச்சு செய்வேன். எங்கே போயிட போறாங்க, நம்ம பையில இங்கே தான் சுற்றிட்டு இருப்பாங்க, சாக்கடையிலையும் இங்கேயும் சுற்றிட்டு இருப்பாங்க, பிடிச்சி கொண்டாந்து செஞ்சிருவோம். ஆக்சுவலாக இப்போ தேர்தல் நெருங்கிக்கிட்டு வருது அப்படின்றதால தவெக குறித்து அவங்களுக்கு தேர்தல் சின்னம், ஏன்னா தேர்தல் சின்னம் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு அதை என்னவா வைக்க போறோம்னு இப்போயே கலந்து ஆலோசிச்சுட்டு வராங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தரப்பு என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, ப்ரோ நீங்கள் வந்து பேருந்து இந்த பஸ் இருக்கு இல்லையா, பஸ்ஸை வந்து தேர்தல் சின்னமாக வச்சுக்கோங்க, அப்படி இல்லைனாக்கா இந்த டிரான்ஸ்ஃபார்மரை வச்சுக்கோங்க, வாட்டர் பாட்டிலை வச்சுக்கோங்க, இல்லை மின் கம்பத்தை வச்சுக்கோங்க, இல்லைன்னா விமானத்தை கூட வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. இப்போ இதெல்லாம் எதுக்குன்னு தெரியல, இந்த கரூர் இன்சிடென்ட் மைண்டில் வச்சுட்டு சொல்கிறாங்களாமா. இது யார் சொல்லியிருப்பான்றது இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஆக்சுவலாக வந்து இவனுங்களுக்கு இதுதான் வேலை. அதாவது எவன் என்ன பண்ணுறான், அடுத்தவன் தூங்கிட்டானா, எழுந்தானா, சாப்பிட்டானா, அவன் கட்சியில் என்னென்ன சண்டை நடக்குது அப்படின்றத ஒட்டு கேட்குற வேலை தான் இந்த திமுக உடன்பிறப்புகள் பண்ணுற வேலை. அதாவது உன் கட்சியில் பாடுறா இந்த மாதிரி ஒரு நகையை திருட்டாங்கடா ஓடுற பேருந்தில் அப்படின்னாக்கா அதெல்லாம் விட அதெல்லாம் கண்டுக்காத, தாவேகாரங்க என்ன பண்ணுறாங்க, தாவேகாரங்க சாப்பிட்டாங்களா கிளம்பிட்டாங்களா அப்படின்னு தவெக குறித்து மட்டுமே தான் இவனுங்க அரசியல் பண்ணுவானுங்க. இப்போ இந்த ஆட்கள் தான், இந்த உடன்பிறப்புகள் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து இதெல்லாம் சின்னமாக வச்சுக்கோங்க ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு மாமா பையன் கேங் இருக்கு, அது யாரும் தெரியும் இல்லையா, இந்த சில்லற கட்சி இருக்கு இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா, நீங்க என்ன பண்ணுங்க, சவப்பெட்டி, அமரர் ஊர்தி, சங்கு, பாடை இந்த மாதிரி ஏதாவது வச்சீங்கன்னாக்கா உங்க கட்சிக்கு பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு நம்ம சாக்கடை மாமா பையன் வந்து போட்டிருக்காப்புல. ஆனா சும்மா சொல்லக்கூடாது, தெரியாம போட்டாங்க ஒரு போஸ்ட் ஒன்று சோசியல் மீடியால வச்சு அடிக்கிறானுங்க, அந்த அடி அடிக்கிறானுங்க போட்டு. சவப்பெட்டி இந்த சாக்கடைக்கு, அமரர் ஊர்தி இடும்பாவனத்துக்கு, சங்கு சீமானுக்கு, பாடை உங்க கட்சிக்கு அப்படின்னு போட்டு வச்சு அடின்னு அடிச்சாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா ஆள் அப்ஸ்காண்டு, சாக்கடை ஆளே காணோம். எதுக்கு போடுவானே ஒரு கமெண்ட்டை, எதுக்கு இப்படி அசிங்கமாக பேச்சு வாங்குவானே. அவங்களுக்கு அசிங்கம்லாம் ஒரு மேட்டர் கிடையாது, ஏன்னா பீல புரண்டு விளையாடுறவனுங்களுக்கு அவங்களும் அசிங்கம் இருக்கு, அதனால அவங்க இதெல்லாம் வழக்கமாக வாங்குறது தான், அது வேற மேட்ரு. ஆனால் இருந்தாலும் ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிட்டானா பார்த்துக்கோங்களேன். இதுல நம்ம வேதாரண்யத்தோட எம்எல்ஏ கேண்டிடேட் இருக்கார் இல்லையா, அவரை கலாச்சாரம் தான் செம்ம ஹைலைட்டு. அதாவது தெரியாம போட்டான் இந்த மாதிரி இப்போ அமரர் ஊர்தி அப்படின்னு சொல்லிட்டு போட்டதுக்கு உன்னைய தூக்கிட்டு போறதுக்கு எதிராக அமரர் ஊர்தி குப்பை வண்டி வர அதில் தூக்கி போட்டு போறேன்னு சொல்லிட்டு அவன் படுத்திருக்க ஒரு போட்டோவை எடுத்து போட்டாங்க பாருங்க. உண்மையிலேயே அதுதான் ட்ரோல் கண்டென்ட் நேரத்துல இருந்து.
இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஊருக்குள்ளே.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா.
இல்ல சின்னத்தை பத்தி எல்லாம் நாம பேசலாமா? நமக்கு அந்த தகுதி இருக்கா? மற்றவன் பேசுறான்னா அது வேற, விட்டுரு. நம்ம இருக்கிற சின்னத்தையே ஊர் மேல விட்டு உட்காந்துக்கிறோம். நாம வந்து எந்த எலெக்ஷனுக்கு எந்த சின்னம்னு தெரியாம நம்ம சுத்திக்கிட்டு இருப்போம் ரெமி மார்ட்டினை போட்டு. நாமெல்லாம் சின்னத்தை பத்தி பேசலாமா? நமக்கு அந்த தகுதி இருக்கா?
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்?
நீ ஒரு டுபாக்கூரு.
ஏன்னா 2021 தேர்தலில் நமக்கே தெரியும், இவனுங்க ரெமி மார்ட்டினை போட்டு வெள்ளப்பிகரோட சுற்றிட்டு கடைசியில் அந்த விவசாய சின்னத்தை லாக் பண்ண வேண்டிய நேரத்தில் லாக் பண்ணாமல் வேற கட்சி எடுத்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கிட்ட சின்னத்தை பறிச்சுட்டாங்க, எங்களோட வளர்ச்சியை பறிச்சுட்டாங்க, தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறானுங்க. இவனுங்க போய் அந்த சின்னத்தை லாக் பண்ணாமல் இவனுங்க ரெமி மார்ட்டினை போட்டு வெள்ளை ஃபிகரோட சுற்றிக்கிட்டு இருந்தாக்கா அது வரைக்கும் சின்னத்தை வச்சுக்கிட்டு இருப்பாங்களே மற்றவன்.
வேண்டா வெறி பிடிச்சி திரியுறீங்க, எல்லாம் இருக்கவே கூடாதுடா. வெறி பிடிச்சிருக்கடா உங்களுக்கு.
ஒரு கட்சிக்கு தேவையான சின்னத்தை கூட இவங்களால வாங்க முடியல, இவனுங்க வந்து மக்களுக்கு புடுங்கி நட்டு வச்சுருவாங்களாம்மா.
பாஸ், உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கும் போய் சொல்றா.
என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே இந்த நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம்லாம் எப்படி தெரியுமா, அடுத்தவங்க குழந்தைக்கு இனிஷியல் போடுற மாதிரி தான். ஏன்னா இவங்களுக்கு அப்படின்னு ஒரு சின்னமே கிடையாது. இன்னைக்கு இந்த சின்னம் இருக்கும், நாளைக்கு வேற சின்னம் இருக்கும். இப்போ 2021க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விவசாய சின்னம்னாங்க, 2021ல மைக்கு சின்னம் மாறிச்சு, இப்போ 2026ல திருப்பி விவசாய வேற சின்னத்தில் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி இப்போ அடுத்து 31ல இவங்க கிட்ட சின்னமே இருக்காது, திருப்பி வேற சின்னத்துக்கு தான் போக போறாங்க. அது நமக்கே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இந்த நாம் தடவல் கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தவங்க குழந்தைக்கு இனிஷியல் போடுற மாதிரி தான் இவங்களுக்கு தேர்தல் சின்னம்லாம். ஏன்னா ஒரிஜினல் அப்பா வந்தார் அப்படின்னாக்கா அந்த சின்னத்தை பறிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னமே கிடையாது. இவனுங்க மற்ற கட்சியோட சின்னத்தை பத்தி எல்லாம் பேசுறானுங்க.
ஒருத்தர் 15 வருஷமா ஒரு எலெக்ஷன்ல கூட ஜெயிக்காம இருக்காரு.
அந்த ஃபெயிலியரோட பேரு.
இல்ல, நான் வந்து ஓப்பனாக ஒரு விஷயம் நான் கேட்குறேன். உண்மையிலேயே சோத்துல உப்பு போட்டு திங்கிறவனா இருந்தான் அப்படின்னாக்கா இந்த தேர்தலில் வெறும் 6% வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினா மட்டும் பார்க்க சொல்லி பார்க்கலாம். ஏன்னா போற போக பார்த்தா 1% தாங்கிடுவாங்களான்னு தெரியல இவனுங்க. அந்த மாதிரி நிலைமை போயிட்டு இருக்குது. மற்ற கட்சிகள்லாம் கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. எதுக்கு எடுக்கிறாங்கன்னாக்கா எந்த ஏரியாவில் எவ்வளோ ஓட் பேங்க் வரும், எந்த ஏரியாவில் யார் ஜெயிப்பா, இவரை நிற்க வச்சு ஜெயிப்பாங்களா அப்படின்னு அந்த கருத்து கணிப்பு எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும் எவ்வளோ ஓட்டு பர்சன்டேஜ் வரும்ன்ற கருத்து கணிப்பு எடுத்துட்டு இருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு சொல்றது கூட உன் கட்சிக்காரனே உன் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டான் கருத்து கணிப்பு சொல்லுதுன்னு ஒன்று தான் அண்ணன் வந்து தெரிஞ்சிட்டாப்ல. இவங்க கூட இருந்து எனக்கு குழி பறிக்கிறாங்க, இனிமேல் பெட்டி வாங்க ஆரம்பிச்சிடும்னு கட்சி கட்சியாக போய் பெட்டி வாங்குறாங்க சீமா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
உண்மையிலேயே ஒரு கட்சிக்கு அந்த தேர்தல் சின்னம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த சின்னம் அப்படின்றது கண்டிப்பாக அவங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்க போகிறது. ஏன்னா இன்றைக்குமே நீங்கள் இந்த கிராமத்து சைட்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனா ரெட்டை இலையா அப்படின்றது தான் அவங்களுக்கு தெரியும். அந்த வயசானவங்களுக்குலாம் இப்போ புதுசு புதுசாக வர கட்சி இந்த பானை கணெல்லாம் அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. சூரியன் ரெட்டை இலை அவங்க அப்படியே இருந்துட்டாங்க. எம்ஜிஆர் கட்சி தான் இப்போ வரைக்கும் சொல்கிறது. இந்த அதிமுகவை இப்போ எடப்பாடி இருக்காரு, இப்போ இவர் வச்சிருக்காரு, ஓபிஎஸ் இருந்தார், அதெல்லாம் தெரியாது. ரெட்டை இலையா எம்ஜிஆர் கட்சி அப்படின்றது அந்த சின்னம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதெல்லாம் வந்து இந்த மாமா பைய கட்சிக்கு தெரியாது. ஏன்னா பூரா முட்டா பீசுங்க. ஒரு தேர்தல் சின்னம்னா என்ன, அதுதான் நமக்கு வந்து ஐடென்டிட்டி, அதெல்லாம் தெரியாது. ஏன்னா இவங்க கட்சியை 2026க்கு மேலே இருக்குமான்றது தெரியாது. அப்புறம் இவங்களுக்கு எதுக்கு தேர்தல் சின்னம்லாம் யோசிச்சு பாருங்க.
ஆமக்கறி தின்னான்னு சீமான் சொல்றான். தின்னேன் தின்னேங்கிறேன், மாட்டுக்கறி தின்னு, பன்னிக்கறி தின்னு, அப்புறம் அதை சாப்பிட்டு முடிச்சவனு செத்த பணத்தை சாப்பிட்டேன்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இவங்கள சொல்ல போயிட்டு நம்ம திமுக மட்டும் என்னமா ஏதோ எப்பயோ ஆரம்பிச்ச கட்சி அந்த சூரியனை வச்சு அப்படியே ஓட்டிட்டு இருக்காங்க. புதுசா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சிக்கு இதுதான் சின்னம்னு சொல்லி நிற்க முடியுமா அவங்களுக்கு? அவன் சொந்த கட்சிக்காரன் அவனுக்கு ஓட்டு போட மாட்டான். ஏன்னா சூரியனுக்கு போட்டு பழகினவனுங்க, வேற எதுவும் தெரியாது அவங்களுக்கு. அதனால அப்படியே அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க சின்னத்தை வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க திமுக காரங்க. இவங்களும் வந்து மற்ற கட்சிக்கு இதை எடுங்க சின்னம் அதை எடுங்க சின்னம் அப்படின்னு வேற விமர்சிச்சுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு இவங்களுக்கெல்லாம் யோசிச்சு பாருங்க.
அவன் கட்சிக்காரங்களா சோத்துக்கு எப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு.
சோத்துக்காக அடிச்சுக்கிறது அந்த கட்சிக்காரங்க இல்ல மாமா, நம்ம கட்சிக்காரங்க.
இளவு வீட்லயே பிரியாணி கேட்போம், எலெக்ஷன்ல விட்டுருவோமா?
ஐயோ, 25 வருஷமா காப்பாத்தின கட்சி கொடியை போட்டு சாப்பிடுறாங்களே.
தவெக குறித்து சொல்லணும் அப்படின்னாக்கா 3 சின்னம் இப்போதைக்கு சொல்லப்படுது. ஒன்று கப்பல், இன்னொன்று ஆட்டோ, இன்னொன்று விசில். இது மூணுத்துல ஏதாவது ஒன்று லாக் பண்ணுறதாக பேசிட்டு வராங்க. இன்னும் அஃபிஷியலாக எந்த நியூஸும் வரல. ஸோ அஃபிஷியலாக வராத விஷயத்தை பற்றி நம்ம சொல்லக்கூடாது. பட் இப்போதைக்கு இதுதான் அப்படின்னு லிஸ்ட்டில் வச்சிருக்காங்க. பட் இதை தாண்டியும் வேற மக்களுக்கு உணர்வு பூர்வமாக கனெக்ட் ஆகிற மாதிரியான சின்னங்களும் வந்து பார்த்துட்டு வராங்க. ஸோ எது அப்படின்றது கூடிய சீக்கிரம் நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா இப்போ தேர்தலுக்கு சின்னம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி அதிமுகவில் அவ்வளோ சண்டை போச்சு, கேஸ் எல்லாம் கூட போட்டாங்க. இந்த ரெட்டை இலை அப்படின்றது யாருக்கு சொந்தமானது, இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ அப்படின்லாம் போட்டாங்க. ஏன்னா உண்மையிலே தேர்தல் சின்னம் அப்படின்றது தான் அந்த கட்சியோட ஒரு முகமாக இருக்கும், மக்களுக்கு மைண்டில் பதியக்கூடியதாக இருக்கும். ஸோ அதனால தவெக கண்டிப்பாக அதில் ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் வந்து ஒரு சின்னத்தை லாக் பண்ணுவாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு முக்கியமான மேட்ரு, தவெக எந்த ஒரு தேர்தல் சின்னத்தை எடுத்து அந்த சின்னத்தில் போட்டியிட்டாலும் அது அவங்களோட சுயமாக அவங்க சுயமாக வச்ச ஒரு சின்னம். அதனால தாவேக்காரங்க எல்லாரும் காலரை தூக்கி விட்டு சொல்லலாம், எங்கள் அப்பா வச்ச சின்னம், எங்கள் தாத்தா வச்ச சின்னத்தை அப்படியே நான் வச்சுக்கிட்டு வரேன் அப்படின்லாம் வந்து அடுத்தவங்க முதல்ல சவாரி செய்கிற கட்சி தவெக கிடையாது. அவங்களுக்குன்னு ஒதுக்கக்கூடிய அந்த சின்னம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக தாவேக்காரங்க காலரை தூக்கி விட்டு சொல்லலாம். ஏன்னா சின்னத்தை ஊர் மேலே விட போகிறதும் கிடையாது, நம்ம அந்த சின்னம் வேற ஒருத்தங்க சின்னத்தை கடை வாங்கி வச்சுக்க போகிறதும் நம்ம கிடையாது. ஸோ இது நம்மளோட சின்னம். ஸோ என்ன சின்னத்தை தவெக வந்து லாக் பண்ண போறாங்க இந்த தேர்தலுக்கு அப்படின்றத வந்து இன்னும் கொஞ்ச நாள் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதை பற்றியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு இந்த தேர்தல் சின்னத்தை பற்றி பேசுறதுக்கு எவனுக்குமே தகுதி இல்லை. ஏன்னா இந்த திமுக மட்டும் தாத்தா காலத்தில் எடுத்த அந்த சின்னத்தை அப்படியே வச்சு இன்னும் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. எங்க சுயமா வேற ஒரு சின்னத்தை ஒன்று வாங்கி வைக்க சொல்ல பார்க்கலாம், முடியாது. இவங்க வந்து இந்த சூரியனை தாண்டி வேற எங்கன்னா போனா சொந்த கட்சிக்காரனே ஓட்டு போட மாட்டான், அந்த மாதிரி நிலைமையில போயிட்டு இருக்குது. ஸோ இவங்க வந்து சின்னத்தை பத்தி எல்லாம் விமர்சனம் பண்றாங்க. அது விடுங்க, பரவாயில்ல, அவங்க அப்படிதான் அப்படின்னு தெரியும் நமக்கு. இந்த உதிரி கட்சி இருக்காங்க இல்லையா, சீமானன் பிரதர்ஸ், இவனுங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன சின்னத்துல இப்ப நிக்க போறோம்னு அவங்களுக்கே தெரியாது. நீங்க என்ன பாருங்க, இந்த 2026 வேற எவனா ஒருத்தன் மைக்கு சின்னம் வச்சிருந்தா விவசாய சின்னத்தை தாண்டி மைக்கு சின்னத்துல அழுத்திட்டு வராங்களா இல்லையான்னு பாருங்க. கேட்டா ஆமா நீங்க 2021 மைக்குக்கு தானே பிரச்சாரம் பண்ணீங்க, அந்த வீடியோ தானே தாவேக்காரங்க எடுத்து பரப்பிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு பூரா முட்டா பீசா சுத்திட்டு இருப்பாங்க. ஸோ இந்த சின்னத்தை பத்தி எல்லாம் விமர்சனம் பண்றதுக்கு எவனுக்கும் எந்த தகுதியும் கிடையாது. ஆனா சின்னத்தை பத்தி எல்லாம் வேற பேசுவானுங்க. என்ன பண்றது, கால கொடுமை, கேட்டுதானே ஆகணும்.